திதிகளில் சஷ்டியும் கிழமையில் செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்கு உகந்த விரத தினங்களாகும். அதேபோல் கார்த்திகை நட்சத்திரம் எனப்படும் கிருத்திகை நட்சத்திரம் வரும் தினமும் முருகப்பெருமானுக்கு உகந்த விரத தினமாகும். முருகப்பெருமானின் அருளை பெற நினைப்பவர்கள் இந்நாளில் விரதமிருந்து முருகப்பெருமானை வணங்க முருகப்பெருமானின் பரிபூரண அருள் கிடைக்கும். கார்த்திகை விரதத்தினை தொடர்ந்து இருக்க நினைப்பவர்கள் ஆடி கிருத்திகையில் விரதத்தினை துவங்கி தை கிருத்திகையில் முடிக்க வேண்டும். சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய முருகப்பெருமானை ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்ததாக புராணங்கள் கூறுகிறது. இந்த ஆறு பெண்களை சிறப்பிக்கும் வகையில்தான் இந்த கார்த்திகை தினம் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் விரதம் இருந்து கார்த்திகேயனை வணங்க வேண்டிய வரங்கள் யாவும் கிடைக்கும் என்பது சிவபெருமானின் வாக்கு. மாதந்தோறும் கிருத்திகை நட்சத்திரம் வந்தாலும் தை, ஆடி, கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பு வாய்ந்ததாகும். அதிலும் தை மாதத்தில் வரும் தை கிருத்திகை என்பது தனி சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் மார்கழி மாதம் என்பது தேவர்களின் விடிய காலை பொழுது. தை மாதம் என்பது அவர்கள் இறைவனை வணங்கும் நேரம் ஆகும். எனவே இந்நேரத்தில் நாமும் இறைவனை வணங்கி வேண்டிய வரங்கள். தை மாதத்தில் வரும் பூசம், கார்த்திகை நட்சத்திரம் நாட்கள் முருகப்பெருமானின் விரத தினங்களில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. செவ்வாயினால் திருமண தடை உள்ளவர்கள் இந்நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்க திருமண தடை நீங்கும். மேலும் குழந்தை பேறு, பதவி உயர்வு, தொழிலில் முன்னேற்றம் ஆகியவை பெற இந்நாளில் விரதமிருந்து முருகப்பெருமானை வணங்க தடைகள் யாவும் விலகும். கிருத்திகை விரதம் இருக்க நினைப்பவர்கள் பரணி நாளிலே விரதத்தினை துவங்க வேண்டும். பரணி அன்று இரவு உணவு எதுவும் உண்ணாமல் விரதத்தினை துவங்கி மறுநாள் கிருத்திகை அன்று அதிகாலை எழுந்து நீராடி அன்று நாள் முழுவதும் உபவாசம் இருந்து முருகப்பெருமானை நினைத்து வழிபட வேண்டும். மாலை ஆறு மணிக்கு மேல் விளக்கேற்றி பூஜையை நிறைவு செய்து பின் விரதத்தினை நிறைவு செய்ய வேண்டும். கிருத்திகை வழிபாட்டினை மாலை ஆறு மணிக்கு மேல்தான் செய்ய வேண்டும். இந்நாளில் ஆறு வகையான பிரசாதம், ஆறு வகையான மலர்கள், மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை செய்தால் முருகப்பெருமானின் பரிபூரண அருள் கிடைக்கும். இந்த அர்ச்சனைக்கு சண்முக அர்ச்சனை என்று பெயர். இதையெல்லாம் செய்ய முடியாதவர்கள் எளிமையான முறையில் சர்க்கரை பொங்கல் மட்டும் வைத்து வழிபடலாம். தை கிருத்திகை சனிக்கிழமை காலை ஐந்து மணி முப்பத்தேழு மணிக்கு துவங்கி மறுநாள் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஆறு மணி ரெண்டு நிமிடங்கள் வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. தை கிருத்திகையான சனிக்கிழமை நாளை முழுதும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி மாலை ஆறு மணிக்கு மேல் பூஜையினை நிறைவு செய்து முருகப்பெருமானின் பரிபூரண அருளை நமக்கு பெறலாம். வேண்டிய வரங்கள் யாவும் தருவார் முருகப்பெருமான்.